الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال ما خطبكما؟ قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير. صدق الله العلي العظيم. قيل لرسول الله صلى الله عليه وسلم: أي الأعمال أحب إلى الله؟ قال: سرور تدخله على مسلم وتكشفه عن كربة. رواه البخاري ومسلم أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஉ தாபியன்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாகுக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகில் வாழுகிற எல்லா மனிதர்களாலும் எதிர்பார்க்கப்படக்கூடிய மிகவும் தேடப்படக்கூடிய ஒரு விஷயம் ஆரோக்கியம். சிறு குழந்தைகளிலே துவங்கி வயோதிகர்கள், பெரியவர்கள் வரை அத்தனை பேரும் இந்த உலகத்திலே நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், பிணி இல்லாமல் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
அப்படியானால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்கிறார்கள், இறைவனை தொழுவதோடு இறைவனை வணங்குவதோடு உன்னுடைய கடமைகளை நீ முடித்து விடாதே. அடியார்களுடைய சூழ்நிலைகளை நினைத்துப்பார். உன் சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய சூழ்நிலையை நீ எண்ணிப்பார். அவர்களில் யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறார்களோ, நெருக்கடியில் இருக்கிறார்களோ, பிணியில் அகப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய துயரத்தை துடைப்பதில் நீ பங்கு கொண்டால் ஆரோக்கியம் உன்னை தேடி வரும் என்பது குர்ஆன் ஹதீஸினுடைய சுருக்கமான ஒரு கருத்து. இன்றைக்கு உலகத்திலே ஆரோக்கியத்தை பெறுவதற்காக எத்தனையோ வழிகளை நாம் தேடி சென்று கொண்டிருக்கிறோம். இவர்கிட்ட போனா குணமாயிருமா, அவர்கிட்ட போனா குணமாயிருமா, எங்கே சென்றால் நம்முடைய ஆரோக்கியம் கிடைக்கும் என்று நாம் தேடுகிறோம். தவறல்ல, அந்த தேடல்களோடு இதையும் நாம் சேர்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு காரியங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். தேவையுள்ள மனிதர்கள் இந்த உலகத்திலே இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அடுத்தவர்களுடைய தேவையை அறிந்து நாம் உதவி செய்வதற்காக அவர்களுடைய உள்ளங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான காரியங்களிலே நாம் இறங்கிவிட்டால் அந்த மகிழ்ச்சியின் மூலம் ரப்புல் ஆலமீன் ஆரோக்கியத்தை நமக்கு தருகிறான், உடல் நலத்தை நமக்கு தருகிறான். தேவையுள்ளவர்கள் சில நேரங்களிலே நம்மை தேடி வந்து உதவி கேட்பார்கள், அவர்களுக்கும் நாம் துன்பங்களை நீக்கி வைக்க வேண்டும். சில நேரங்களிலே தேவையுடையவர்கள் நம்மை தேடி வரமாட்டார்கள், நாம சென்று அவர்களுடைய சூழ்நிலைகளை தெரிந்து அவர்களுடைய தேவைகளை நீக்கினால் ஆரோக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அபூஜஹல் என்ற மனிதர் இருந்தார். வரலாறிலே மிக பிரபல்யமான மனிதர். நிறைய வரலாறுகளை கேள்விப்பட்டிருப்போம். அவரிடத்திலே ஒரு அனாதை சிறுவனுக்குரிய சொத்தை அவரிடத்திலே கொடுத்து வைக்கப்பட்டிருந்தது அபூஜஹலிடத்திலே. அந்த சொத்திற்கு சொந்தமான அந்த சிறுவன் ஒரு நாள் அபூஜஹலிடத்திலே சென்று கேட்கிறார், என்னிடத்தில் இருந்த எல்லா காசு பணங்களும் செலவாகிவிட்டது, என்னுடைய சொத்து உங்களிடத்தில் இருக்கிறது, அந்த சொத்திலே இருந்து அந்த பணத்திலே இருந்து என் தேவைகளுக்கு கொடுங்கள், என் செலவுக்கு கொடுங்கள். அங்கே கேட்டபோது அபூஜஹல் அவனுக்கு சொந்தமான அந்த பணத்தை, காசு பணங்களை கொடுக்காமல் மிரட்டியதோடு அதட்டியதோடு விடவில்லை, அந்த சிறுவனை நெஞ்சிலே கையை வைத்து ஒரு தள்ளி தள்ளி விடுகிறார்.
அந்த சிறுவனுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். உடல் பலமிக்க திடகாத்திரம் உள்ள ஒரு மனிதன் ஒரு சிறுவனை நெஞ்சிலே வைத்து அழுத்துகிறான் என்று சொன்னால் அந்த சிறுவனுடைய உள்ளம் எங்கே உடைந்து போயிருக்கும்? மக்கத்து குறைஷிகள் இந்த காட்சியை பார்க்கிறார்கள். அந்த சிறுவனை அழைத்து சொன்னார்கள், சிறுவனே, முஹம்மதிடத்திலே சென்று நீங்கள் சொல்லுங்கள், முஹம்மதிடத்திலே சென்று இந்த சூழ்நிலையை சொல்லுங்கள், உங்களுக்கு அவர் கண்டிப்பாக இந்த நெருக்கடியை நீக்கி வைப்பார். அந்த சிறுவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று சொன்னான். அந்த குறைஷிகளுடைய எண்ணம் என்னன்னா, உண்மையிலே அந்த சிறுவனுடைய துன்பத்தை நீக்கணுங்கிறதல்ல. ரசூல்லாட்ட போய் சொன்னா ரசூல்லா போய் ஏதாவது கேட்பாங்க, அபூஜஹலுக்கும் ரசூல்லாவுக்கும் மத்தியில ஏதாவது ஒரு போர்க்களம் அங்கே மூடும், அதை வேடிக்கை பார்த்து ரசிக்கலாம் என்பது அவர்களுடைய எண்ணம். இந்த சிறுவன் போய் சொன்ன உடனே நபி அவர்கள் அந்த சிறுவனை அழைத்துக் கொண்டு அபூஜஹலிடத்திலே வந்தார்கள். வந்தவுடன் நபி அவர்களை பார்த்தவுடன் நபி அவர்களை வரவேற்று அந்த சிறுவனுக்கு தேவையான பணங்களை எண்ணி கொடுத்து அனுப்பிவிட்டார். மக்கத்து குறைஷிகளுடைய அந்த காபிர்களுடைய அந்த நிலை அங்கே ஈடுபடவில்லை, அவர்களுடைய எண்ணம் அங்கே நிறைவேறாமல் போனது. இதையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரசூல்லா போன உடனே கேட்டாங்க அபூஜஹலை பார்த்து, நீ என்ன மதம் மாறி விட்டாயா? எப்போதும் முகம்மதிற்கு எதிராக நீ ஏதாவது செய்து கொண்டிருப்பாயே, இப்போது அவர்களை பார்த்தவுடன் பணத்தை அள்ளி கொடுத்து விட்டு அமைதியாக முடங்கி விட்டாய், அவர் கூட சேர்ந்துட்டியா, அவர் குரூப்ல போய் சேர்ந்துட்டியா என்று அவர்கள் கேட்டபோது அங்கே அபூஜஹல் சொன்ன செய்தி, நபி அவர்கள் என்னிடத்திலே வந்தபோது அவர்களுடைய தோள் புஜத்திலே ஈட்டி இருப்பதை போன்ற ஒரு சூழல் எனக்கு தெரிந்தது. நபி அவர்கள் என்னை நெருங்கி வர வர அங்கே அந்த ஈட்டி என்னை வந்து தாக்கிவிடுமோ என்ற அச்சம் என்னிடத்திலே மேலோங்கி விட்டது. பயத்தினால் நான் பணத்தை கொடுத்து விட்டேன், எதுவுமே பேசவில்லை என்று அங்கே அபூஜஹல் சொன்ன செய்தி வரலாறிலே வருகிறது. நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். அந்த சிறுவனுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது, ஒரு இடர்பாடு ஏற்பட்ட போது, ஒரு நிம்மதியற்ற நிலை என்பது ஏற்பட்ட போது அங்கே நபி அவர்களை சென்று உதவிக்கு அழைத்தான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட மனிதரை அழைத்து கொண்டு சென்று போய் அந்த மனிதருக்கு நியாயத்தை வாங்கி கொடுத்தார்கள். இந்த நிகழ்விலிருந்து நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். தேவையுடையவர்கள் சில நேரங்களிலே நம்மை தேடி வருவார்கள். வந்தாலும் அவர்களுக்கு நாம் அவர்களுடைய நெருக்கடி நிலையை, சூழ்நிலையை அறிந்து அவர்களுடைய நிலையை நாம் நீக்கி வைப்பதற்காக பாடுபட வேண்டும். அவர்களுடைய அந்த இடர்பாடுகளை நீக்குவதற்காக நாம் பயன்பட வேண்டும். அதே போன்று யாரேனும் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் பரிந்துரை செய்வதற்காக, சிபாரிசு செய்வதற்காக நம்மை அழைத்தால் தாராளமாக நாம் சென்று அவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற படிப்பினை இந்த நிகழ்ச்சியிலிருந்து கிடைக்கிறது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த சிறுவன் வந்து சொன்ன போது, எப்ப அபூஜஹலுக்கு எனக்கு ஏற்கனவே போர்க்களமா இருந்துகிட்டு இருக்கு, நீ வேற வேற யாராவது போய் பார்ப்பா என்று சொல்லி அந்த சிறுவனை நகட்டி விடவில்லை. இருவருக்கும் பிரச்சனை இருந்த போதிலும் அங்கே பாதிக்கப்பட்ட அந்த சிறுவனுடைய துயரை துடைக்க வேண்டும் என்பதிலே நபி அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். சிபாரிசு செய்வதற்காக அந்த சிறுவனை அழைத்துக் கொண்டு போய் அங்கே காரியத்தையும் நடத்தி காட்டினார்கள். சில நேரங்களிலே தேவையுடையவர்கள் நம்மை நாடி வர முடியாமல் வீட்டிற்குள்ளே முடங்கி இருக்கக்கூடிய சூழல் கூட இருக்கும். வரலாறிலே அதையும் நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரணம் அடைந்து விட்டார்கள். அவர்களுடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதர் ஒரு மூதாட்டிக்கு சென்று உதவி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு உணவு வழங்கி கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஃபாத் ஆகிவிட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த செய்தி தெரியும். இப்ப அபூபக்கர் அவர்கள் இல்லை என்றவுடன் அந்த இடத்தை தான் நிரப்புவதற்காக அங்கே முயற்சிக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த மூதாட்டிக்கு தேவையான பேரித்தம் பழங்களை எடுத்துக்கொண்டு போய் அந்த மூதாட்டியினுடைய கரத்திலே கொடுத்த போது அதை வாங்கிவிட்டு கேட்டார்கள், அமாத்த சாஹிபுக்க, அமாத்த சாஹிபுக்க. அந்த மூதாட்டி கேட்ட வார்த்தை வரலாறில் வருகிறது, உன்னுடைய தோழர் மரணமடைந்து விட்டாரா? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஆச்சரியம். உதவி செய்வதற்காக வந்திருக்கிறோம், தோழர் இறந்த செய்தியை சொல்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு ஆச்சரியம் என்றால், அந்த மூதாட்டிக்கு பார்வை தெரியாது, பார்வை குறைபாடு உள்ளவர்கள். எப்படி இவர்களுக்கு இந்த செய்தி வந்தது கேட்டார்கள். மா அதுராக்கி, மா அதுராக்கி, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டார்கள், உங்களுக்கு யார் இந்த செய்தியை சொன்னது? அபூபக்கர் அவர்கள் இல்லை என்று செய்தி தெரிந்து நீங்கள் மனது உடைந்து விடக்கூடாது, நம்மை கவனிப்பதற்கு யாரும் இல்லை என்று கலங்கி விடக்கூடாது என்று உங்கள் கலக்கத்தை தீர்ப்பதற்காகத்தான் நான் உணவை ஏந்தி கொண்டு வந்திருக்கிறேன். ஒமா அதுராக்கி, அவர்கள் இல்லை என்ற செய்தியை உங்களுக்கு யார் சொன்னது? என்ன பார்க்கறதுக்குன்னு யாரும் வர்றதில்லை, வந்தா அபூபக்கர் மட்டும்தான் வருவார். இப்போது வேறு ஆள் தெரிகிறது. நான் எப்படி கண்டுபிடித்தேன் தெரியுமா? அந்த மூதாட்டி சொன்னார்கள், ஜிஅ்தனி தம்ர, ஜிஅ்தனி பித்தம்ர், பேரித்தம்பழத்தை கொண்டு வந்தீர். வலம் தன்சிஅனி மின்ஹுன்னவா, பேரிச்சம்பழ கொட்டையை நீங்கள் பேரிச்சம்பழத்திலிருந்து நீக்கவே இல்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய பழக்கம் என்ன தெரியுமா? அவர்களுடைய அன்றாட பழக்கம் என்ன தெரியுமா? என்னிடத்திலே வருகிற போது எனக்கு பார்வை இல்லை என்பதற்காக அந்த பேரித்தம்பழங்களில் உள்ள கொட்டைகளை நீக்கியவாறு என்னிடத்திலே கொண்டு வந்து கொடுப்பார்கள். இன்றைக்கும் பேரித்தம்பழம் வந்தது, என் கையிலே நீங்கள் வைத்தீர்கள், அங்கே கொட்டை எடுக்கப்படாமல் அந்த பேரித்தம்பழங்கள் இருந்தது. அதை வைத்துத்தான் அபூபக்கராக இருந்தால் கண்டிப்பாக அவர் பேரித்தங்கொட்டைகளை எடுத்துவிட்டு கொடுத்திருப்பார். இன்றைக்கு பேரித்தங்கொட்டைகளோடு வந்திருக்கிறது என்கிற போது அவர் இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று அந்த மூதாட்டி சொன்ன செய்தியை வரலாறு பதிவு பண்ணி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். தேவையுடையவர்கள், முதியவர்கள் சில நேரங்களில் வீதிக்கு வர முடியாமல், பொது வெளிக்கு வர முடியாமல் வீட்டிலே முடங்கி இருப்பார்கள். அவர்களையும் நாம் தேடி சென்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, உரிமைகளை முறையாக செய்வதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்கிற மிகப்பெரிய படிப்பினை ரப்புல் ஆலமீன் இந்த நிகழ்ச்சியிலே மறைத்து வைத்திருக்கிறார். நபியிடத்திலே நேரடியாக பாதிக்கப்பட்ட மனிதர் வந்து சொன்னபோது அங்கே சிபாரிசு செய்து அங்கே உரிமையை மீட்டுக் கொடுத்தார்கள். இங்கே தனிமையிலே அந்த வாடிக்கொண்டிருந்த அந்த மூதாட்டிக்கு ஏற்பட்டிருந்த அந்த நிலையை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நீக்கி வைத்தார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பிறகு. அப்படியானால் இந்த நிகழ்ச்சிகள் இரண்டும் நமக்கு சொல்ல வருகிற செய்தி, தேவையுடையவர்கள் சில நேரங்களில் நம்மை தேடி வரலாம், சில நேரங்களில் நாம தேடி சென்று போய் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற செய்தியை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கு பெயர்தான் மனிதநேயம் என்று சொல்கிறோம். தேவையுடையவர்களுக்கு தேவையானதை கொடுப்பது, அதுதான் மனிதநேயம். மனிதநேயம் என்கிற இந்த வார்த்தையை ஏதோ ஒரு சின்ன காரியத்தோடு நாம் முடித்து விட முடியாது, அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட முடியாது. ஏராளமான காரியங்கள் அது மனிதநேயத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. இயற்கை பேரிடர் ஒரு இடத்திலே ஏற்படுகிறது என்று சொன்னால் ஓடோடி சென்று அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை, காசு பணங்களை அவர்களுக்கு தேவை எது என்று தெரிந்து கொடுப்பது, அதுவும் மனிதநேயம்தான். பேருந்திலே, ரயில்களிலே நாம் இருக்கையிலே அமர்ந்திருக்கிறோம். ஒரு வயதான பெண்மணி நமக்கு பக்கத்திலே வருகிறார்கள். அவர்களுடைய முதுமையை கண்ணியப்படுத்தும் விதமாக எழுந்து கொண்டு நம் இருக்கையை கொடுத்து அவர்களை நாம் இருக்கையில் அமர்த்தினால் அதுவும் மனிதநேயம்தான். கை குழந்தையோடு வருகிற ஒரு தாய்க்கு நம்முடைய இருக்கையை நாம் கொடுத்து அந்த பெண்மணியை அமர வைத்தால் அதுவும் மனிதநேயம்தான். வரிசையில நின்றுகிட்டு இருக்கிறோம், அங்காடியா இருக்கட்டும், வேற இடங்களாக இருக்கட்டும், நமக்கு பின்னால் முதியவர்கள் நிற்கிறார்கள் என்பதை நாம் அறிந்தால் நம்முடைய இடத்தை நாம் விட்டு கொடுத்து அந்த முதியவர்களை நம்முடைய இடத்திலே கொண்டு வந்து நிறுத்துவதற்கு பெயரும் மனிதநேயம்தான்.
அது மாத்திரமல்ல, அலுவலகங்களுக்கு செல்கிறோம். எத்தனையோ இன்றைக்கு உதவிக்காக ஏராளமான விண்ணப்பங்கள் அங்கே வழங்கப்படுகிறது. வயசானவங்களா இருப்பாங்க, படிக்க தெரியும் தெரியாது, அந்த ஃபார்மை கொடுத்து நிரப்பிவிட்டு வாருங்கள் என்று அனுப்பிவிடுவார்கள். ஒண்ணுமே தெரியாம விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கிற போது அவர்களுடைய அந்த ஃபார்மில் கேட்கப்பட்டுள்ள அந்த செய்திகளை நிரப்பி அவர்களுக்கு நாம் உதவி செய்தால் அதுவும் மனித நேயம்தான். படிக்கவெல்லாம் தெரியுது, என்ன எழுதணும்னு தெரியுது, எங்க போட்டோ ஓட்டணும்னு தெரியுது, ஆனால் படிவத்தை நிரப்புவதற்கு பேனா இல்லை. நம்மிடத்திலே கேட்கிறார்கள், தாராளமாக நாம் பேனாவை கொடுத்து உதவினால் அந்த பேனாவை கொடுத்து உதவுவதும் அதுவும் மனிதநேயமிக்க செயல்தான். நான் பேனா கொடுத்துட்டு மறந்துடக்கூடாது, கவனமா வாங்கிட்டு வரணும். நம்முடைய வேலை முடிந்தது என்று நாம் வந்துவிட்டால் நம்முடைய பொருள் அங்கே கிடந்து போய்விடும். அப்ப இது சாதாரணமாக நம்முடைய பார்வையிலே சின்ன சின்ன பொருட்கள் என்று எதை நாம் சொல்கிறோமோ இந்த அத்தனையும் மனிதநேயத்திற்கு உள்ளாக அடக்கம். இன்னமும் இன்னமும் பட்டியல் போட்டுக்கொண்டே செல்லலாம். இவைகளை எல்லாம் சாதாரணமாக நாம் கருதி கொண்டிருக்கிறோம். ஒரு முதியவர் படியிலே மேலிருந்து இறங்குகிறார், நாம் கீழே நிற்கிறோம். கைத்தாங்களாக நாம் படியிலே அவர்களை இறக்கிவிட்டாலும் அதுவும் மனிதநேயமிக்க செயல்தான். காரணம், அப்போது அவர்களுக்கு ஒரு துணை தேவை. அந்த தன்னம்பிக்கையை நாம் நம்முடைய தோள்களையோ நம்முடைய கரங்களையோ கொடுக்கிற போது அவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிறது. இந்த தைரியமும் மனிதநேயத்திலே கட்டுப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்திலே கேட்கப்பட்டது, ஐயுல் அஅமாலி அஹப்பு இலல்லாஹ், ஐயுல் அஅமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான காரியம் எது என்று கேட்கப்பட்ட போது நபி அவர்கள் சொன்ன செய்தி நம்பத்தகுந்த நபிமொழி கிரந்தமான சஹீஹுல் புகாரி முஸ்லிமிலே வருகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், சுரூருன் மகிழ்ச்சி, ததுஹுலுஹு அலா முஸ்லிமின், ஒரு முஸ்லிமிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை நீ அவனுக்கு கொடுப்பதும் அது அல்லாஹிற்கு மிக விருப்பமான செயல் என்றார்கள். எத்தனையோ மனிதர்கள் அலுவலகங்களிலே, பொது இடங்களிலே, இயற்கை பேரிடர்களிலே பாதிக்கப்பட்டு நிற்கிற போது அடுத்த நம்முடைய காலை எங்கே எடுத்து வைப்பது, நம்முடைய அடுத்த நொடி என்ன, அடுத்த நிமிடம் என்ன, நம்முடைய வாழ்க்கைக்கான வழி என்ன என்று வழி தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கிற போது நாம் உதவிக்காக அவர்களுக்கு சென்று நிவாரணப் பொருட்களையோ அல்லது அவர்களுக்கு தேவையான காசு பணங்களையோ கொடுக்கிற போது அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது அல்லவா? சுரூருன் ததுஹுலுஹு அலா முஸ்லிம், ஒரு முஸ்லிமிற்கு நீ ஏற்படுத்தக்கூடிய மகிழ்ச்சி தான் அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான செயல் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாத்திரமல்ல, அந்த நபிமொழியிலே தொடர்ந்து சொன்னார்கள், வதக்ஷிஃபு அன் நெருக்கடியான நிலையிலே நிற்கிற போது அலுவலகங்களிலே கொடுக்கப்படுகிற விண்ணப்ப படிவங்களை வாங்கி வைத்துக் கொண்டு படிக்க தெரியாமல், எழுத தெரியாமல், எழுதுவதற்கு பேனா இல்லாமல், அந்த போட்டோக்களை ஒட்டுவதற்காக பசை இல்லாமல் நின்று கொண்டிருக்கிற போது அவர்களுக்கு சென்று அந்த இடர்பாடுகளை நாம் நீக்கினால் அந்த சின்ன அமல் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய விருப்பத்தை நமக்கு பெற்றுத் தருகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொல்கிறார்கள். வதக்ஷிஃபான் குரபத்தின், கை குழந்தையோடு வருகிற அந்த பெண்ணுக்கு நம் இருக்கையை காலி செய்து கொடுத்தால் அந்த தாயுடைய உள்ளத்திலே எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும். அதே பிரயாணத்திலே இருக்கையை கொடுக்காமல் நீண்ட நேரம் பயணம் செய்தால் அந்த குழந்தையினுடைய, அந்த தாயுடைய உள்ளத்திலே எவ்வளவு கஷ்டம் இருக்கும். யாருக்கு எது தேவையோ சூழ்நிலைகளை அறிந்து அவர்களுடைய இடர்பாடுகளை நீக்கி வைப்பதிலே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது. நமக்கு என்ன சந்தோஷம்? அவர்களை திருப்திப்படுத்திய சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது. அவங்க நின்றுகிட்டே போனா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். இறங்குற இடம் வர வரைக்கும் நாம் அவங்களுக்கு இடம் கொடுக்கிற போது அவர்கள் கஷ்டப்படுவதை நாம் குறைத்து விட்டோம் என்கிற மகிழ்ச்சி நமக்கு. அவர்களுக்கு நாம் இவ்வளவு தூரமாக கஷ்டப்பட்டு வந்தோம், இங்கே பேருந்திலும் இடம் கிடைத்து விட்டது, ரயிலிலும் இடம் கிடைத்து விட்டது, நிம்மதியாக நாம் இல்லத்திற்கு சென்று விடலாம் என்ற ஒரு சந்தோஷம் அவர்களுடைய உள்ளத்திலே. அப்ப இரண்டு பக்கங்களும் அங்கே சந்தோஷத்தால் ஏற்படுகிறது. இதற்கு பெயர்தான் மனிதநேயம். இரண்டு பக்கங்களும் சந்தோஷம் ஏற்பட வேண்டும். இதுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தமே இல்லாததை போன்று தெரிகிறது. ஆனால் நபி அவர்களுடைய சொல்லிலே இலைமறைக்காயாக சுட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மனிதநேயமிக்க செயல்கள் ஏராளமாக உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்திகளை எல்லாம் அங்கே ஆராய்ச்சி செய்யப்படுகிறது. ஏன் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை நீக்கி வைப்பது அல்லாஹ்விடத்திலே எப்படி அது அதிக சந்தோஷத்தை பெற்றுத் தரும், அதிக மகிழ்ச்சியை பெற்றுத்தரும் என்று அங்கே ஆராய்ச்சி செய்யப்படுகிறது. கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற அந்த அறிக்கையிலே ரத்தின சுருக்கமாக சொல்லப்படுகிறது. பொதுவாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்யப்படுகிற போது அவனும் மகிழ்கிறான், உதவியை பெற்றவனும் மகிழ்கிறான், இரண்டு தரப்பும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இந்த மகிழ்ச்சியின் காரணமாக இருவருடைய உடல் நலத்திலும் மாற்றம் ஏற்படுகிறது. இருவருடைய உதவியை பெற்றவர், உதவி செய்தவர், இருவருடைய உடல் நலத்திலும் அங்கே மாற்றம் ஏற்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்திகள் யார் அதிக சந்தோஷமாக இருக்கிறாரோ, மகிழ்ச்சியாக இருக்கிறாரோ அவருடைய உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படுகிறது என்கிற உண்மையை கலிபோர்னியா பல்கலைக்கழகம் கண்டறிந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சான் பிரான்சிஸ்கோ நகரிலே ஒரு சோதனை நடத்தப்பட்டது. இந்த அறிக்கையிலே சொல்லப்படுகிற செய்தி உண்மைதானா, அது உண்மைக்கு புறம்பானதா என்பதை அறிவதற்காக அங்கே நடத்தப்படுகிறது.
தனிமையில் இருக்கக்கூடிய குடும்பத்தினர்கள் அல்ல, கூட்டு குடும்பமாக அல்ல, தனிமையில் வசிக்கக்கூடிய 4-5 முதியவர்களை ஓரிடத்திலே ஒன்று கூட்டினார்கள். அவர்களுடைய உடல்நிலையை அங்கே பரிசோதிக்கப்படுகிறது. அந்த சோதனையிலே நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருப்பதை அங்கே குறித்து வைக்கப்படுகிறது. இதை குறித்ததற்கு பின்னர் அந்த முதியவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு பணியை கொடுக்கிறார்கள். ஒரு முதியவருக்கு சிறைச்சாலையிலே சென்று அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். திருடக்கூடாது, அடுத்தவர்களை கொலை செய்யக்கூடாது, மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது, நீங்கள்லாம் அதனால தான் இங்கே வந்து கஷ்டப்படுறீங்க, களி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, இங்கே கடந்து துன்பப்படுறீங்க, கம்மி எண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க என்று அவர்கள் செய்த தவறுகளை தவறு என்று புரிகிற அமைப்பிலே அவர்கள் அந்த சிறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய பொறுப்பை ஒரு முதியவருக்கு வழங்கப்பட்டது. இன்னொரு முதியவருக்கு ஒரு கல்விச்சாலையிலே சிறிய குழந்தைகளுக்கு பாடம் நடத்துகிற பொறுப்பு கொடுக்கப்பட்டது, சின்ன குழந்தைகள். அதே போன்று இன்னொரு முதியவருக்கு இன்னொரு இடத்திலே இது போன்று பல்வேறு பொறுப்புகளை கொடுக்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னர் அந்த முதியவர்களை மறுபடியும் ஒன்றாக இணைத்து அந்த காலம் முடிந்ததற்கு பின்னர் மீண்டும் அவர்களுடைய உடல்நிலையை அங்கே பரிசோதனை செய்யப்பட்ட போது அப்போதுதான் அங்கே கண்டறியப்பட்டது. அந்த கலிபோர்னியா பல்கலைக்கழகம் சொன்ன இந்த முதியவர்களுடைய உள்ளங்களிலே அவர்கள் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்ததால் தனிமையில் இருக்கிற போது அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த செல்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. இங்கே மற்ற மனிதர்களோடு, சிறையில் இருக்கக்கூடிய மனிதர்களோடு பேசி பழகி உபதேசம் செய்கிற அந்த காரியத்தை அவர்கள் ஏற்று செய்த போது அங்கே அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. நாம் தனிமையில் கிடந்தோம், இப்போது எல்லோரையும் பார்க்கிறோம், எல்லோரோடும் சேர்ந்து இருக்கிறோம், அவர்களோடு உணவருந்துகிறோம், அவர்களோடு தங்குகிறோம் என்ற அந்த எண்ணம் அவர்களுடைய உள்ளத்திலே வருகிற போது அது உடல் நலத்திலே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி இருப்பதை அந்த ஆய்வறிக்கையிலே கண்டறியப்பட்டிருக்கிறது. சிறு குழந்தைகளோடு தனிமையில் இருந்த அந்த முதியவர் சிறு குழந்தைகளோடு ஒன்றாக இருந்து அவர்களோடு நேரத்தை செலவு செய்கிற போது அங்கே நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக இருப்பதை கண்டறிய முடிந்தது என்கிற அந்த செய்தி அமெரிக்காவினுடைய சான் பிரான்சிஸ்கோ இந்த விலை நடந்த இந்த முதியவர்களை ஆய்வு செய்து கலிபோர்னியாவினுடைய அறிக்கை உண்மையானதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுரூருன் ததுகுலுஹு அலா முஸ்லிமின், ஒரு முஸ்லிமிற்கு நீங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தினால் அது உனக்கு மட்டும் மகிழ்ச்சி அல்ல, அவர்களுக்கும் சந்தோஷம், உன் உடல்நிலையிலும் மாற்றத்தை கொண்டு வரும் என்பதை இன்றைக்கு அறிவியல் உலகம் நமக்கு கண்டறிந்து கொடுத்திருக்கிறது. எனவே ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கிற நாம் இல்லாதவர்களுக்கு, தேவையுடையவர்களுக்கு, வறியவர்களுக்கு ஒன்று நாமாக சென்று அல்லது அவர்களாக நம்மை தேடி வருகிற போது அவர்களின் துயர் துடைப்பதிலே நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால், அந்த துயர் துடைப்பதை நாம் மருந்தாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஆரோக்கியம் நம்மை தேடி ஓடி வரும் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. அது மட்டுமல்ல, இன்றைய சூழ்நிலைகளை எல்லாம் இது போன்ற மனிதநேயமிக்க செயல்கள் இந்த உலகத்திலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை புரிய வைப்பதற்காக ஆகஸ்ட் மாதத்தினுடைய 19ஆம் தேதியை ஒவ்வொரு வருடமும் உலக மனிதநேய தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் 3-4 தினங்களிலே அந்த தினம் நம்மை வந்தடைய இருக்கிறது. இந்த நல்ல நேரத்திலே குர்ஆனும் ஹதீஸும் மனிதநேய முக்கிய செயல்களோடு நாம் தொடர்பிலே இருப்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சென்றிருக்கிற அந்த காரியங்களை நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு உதவிய சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும், அவர்களும் சந்தோஷப்படுவார்கள், நம் உடல் நலமும் நமக்கு கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய எல்லா இபாதத்துக்களையும் முழுமையாக நாம் கடைபிடிக்கிற போது நோயற்ற மனிதர்களாக ஆரோக்கியம் நம்மை தேடி வரக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும் என்கிற இந்த உண்மையை உணர்ந்து செயல்படுகிற நல்ல தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் பரக்கத்.